Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K2 Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. தமிழகத்தில் தங்கத்தை ஆபரணமாக மட்டுமல்லாமல் முதலீடாகவும் பலர் கருதி வருகின்றனர். எனவே தங்கத்தின் விலையில் ஏற்படும் மாற்றங்கள் அதிகமாக கவனிக்கப்பட்டு வருகிறது. நேற்று சென்னையில் 24 கேரட் தங்கத்தின் விலையானது கிராமுக்கு 6585 ரூபாய்க்கும் சவரனுக்கு 52,680 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வந்தது. இதே போல் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 6115 ரூபாய்க்கும் ஒரு சவரன் 48,920 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. தற்போது தங்கத்தின் விலை எந்த மாற்றமும் இல்லாமல் சென்னையில் 24 கேரட் ஆபரண தங்க 24 கேரட் கோல்டு ப்ரைஸ் 6585 ரூபாய்க்கும் ஒரு சவரன் 52,680 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. இதனை அடுத்து 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 6115 ரூபாய்க்கும் ஒரு சவரன் 48,920 ரூபாய்க்கும் விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதே போல் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 80 ரூபாய் 30 காசுகளுக்கும் ஒரு கிலோ வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா 80,300 ரூபாய்க்கும் விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சேனலில் டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை டெய்லியும் அப்லோட் செய்யப்படுங்க. நம்மளுடைய K2 Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.